நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
Ramanathapuram மாவட்டம் தொண்டி மற்றும் புதுக்குடி பகுதியில் கடலிலிருந்து சுமார் 50 முதல் 60 மீட்டர் தூரத்திற்கு வெளியேறிய கடல் நீர் வீடுகளுக்குள் புகுந்தது. மேலும் மீனவர்கள் கரையோரமாக வைத்திருந்த வலைகள் உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்கள் தண்ணீரில் இழுத்துச் செல்லப்பட்டதோடு படகுகளும் சேதமடைந்ததாக மீனவர்கள் தெரிவித்தனர். கடல் தண்ணீர் 60 மீட்டர் தூரத்திற்கு ஊருக்குள் புகுந்தது இதுவே முதன்முறை என அப்பகுதி.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.